ஒருத்தர் சூப்பரா இருந்தாலும் அவனுக்கு என்னப்பா செம்ம நேரம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தர் ரொம்ப மோசமா இருந்தாலும் அவன் நேரம்ப்பா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? வாழ்வு தாழ்வு ஏற்ற இறக்கம் எது வந்தாலும் நேரத்தை தானே நம்ம பாயிண்ட் அவுட் பண்றோம். இந்த நேரத்தை நம்ம எப்படி சரியா பயன்படுத்திக்கிறது அப்படிங்கறத குறித்து நமக்கு அற்புதமான விளக்கங்கள் எடுத்திருப்பதற்காகவே நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்துவின் துணை நிறுவனர் திரு கைலை கே கோவிந்த் அவர்கள். வாங்க நேயர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமலங்கனம் ராமானுஜனே தஞ்சம். சூடி கொடுத்த சுடகுடி கோதி நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
சார், நேரம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையில நிறைய விளையாட்டுகள் வந்து பண்ணிட்டு இருக்கு சார். அதாவது அதனுடைய விளையாட்டு அப்படின்னு சொன்னாக்கா திருவிளையாடல் அப்படின்னு சொல்ற அளவுக்கு போகும். அதாவது நல்லா இருந்தாலும் நேரம் சொல்றோம், நல்லா இல்லைனாலும் நேரம் சொல்றோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் துவங்கணும்னாலும் ராகு காலம், யமகண்டம், அந்த மாதிரி நேரங்கள்லாம் பார்த்து பண்ணுங்கப்பா அப்படின்றோம், ஹோரை நேரம் பாருங்கப்பா அப்படின்றோம். எல்லாத்துக்குமே நேரம் தான் வந்து பாயிண்ட் அவுட் பண்றோம் இல்லைங்களா? இந்த நேரத்தை நாங்க எப்படி டியூன் பண்ணிக்கிட்டாக்கா நாங்க எல்லாம் பிரம்மாண்டமான உச்சக்கட்ட வெற்றி வாழ்க்கையை வாழ முடியும்? சொல்லுங்க சார்.
உண்மையிலே அற்புதமான கேள்வி கேட்டீங்க மேடம். அது இல்லாமல் நம்ம இந்த ஆன்மீக உலா அன்பு நேயர்களுக்கு இந்த மாதிரி டாப்பிக்கை நம்ம பேசுனது இதான் முதல்ல பேசுகிறோம். இதான் பெரிய வெற்றி. நீங்கள் ரொம்ப நன்றி சொல்கிறேன். அற்புதமான கேள்வி கேட்குறீங்க. இப்போ நேரங்கள் முதல்ல நேர்மையானது மேடம். உண்மையிலே முதல்ல சொல்லப்போனால் நேரங்கள் நேர்மையானது. ஒரு மனிதன் நேரத்தை பார்த்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம் மேடம். நல்ல நேரம், யமகண்டம், ராவுகாலம், குளிகை இதெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் நேரங்கள் யாருக்காகவும் முதல்ல காத்திருக்காது மேடம். அப்போ நம்ம எப்படி பண்ணணும்? நேரங்கள் வந்து நேர்மையானது அப்படின்னா நம்ம சின்ன சின்ன விஷயத்தை நம்ம வாழ்க்கையில் செய்யும் பொழுது மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் மேடம்.
என்ன சார் இந்த சின்ன விஷயங்கள் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
இப்போ மேடம் நம்ம ஒருத்தர் வந்து கரெக்டாக 9 மணிக்கு வர சொல்கிறோம். நம்ம அங்கே நம்ம வர்றோம், நம்ம ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துட்டோம்னா நம்ம கரெக்டாக போய் 9 மணிக்கு அங்கே கரெக்டாக 8:59க்கு இருக்கணும் மேடம். இது எந்த என்னுடைய குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயம் மேடம். உண்மையிலே சொல்கிறேன் மேடம், என் குருநாதருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் இந்த விஷயம் ரொம்ப டாப். இன்னைக்கு எங்கள் குருநாதர் வந்து இன்னைக்கு வளர்ச்சிக்கு, அசுர வளர்ச்சிக்கு காரணம் முதல்ல எதுன்னு சொன்னால் நேரத்தின் நேர்மையை தான் நான் எங்கால சொல்லுவேன். 9 மணிக்கு அவர் வரலைன்னா மாலையோட வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லுவார். இதுதான் உண்மை மேடம். அப்போ ஒவ்வொருத்தரும் நம்ம என்ன பண்ணணும், ஒருத்தருக்கு கரெக்டாக அதாவது வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த நேரத்தில் தலையே போனாலும் நம்ம அந்த இடத்துல போய் நிற்கணும் மேடம். இதுதான் உண்மையான விஷயம் மேடம். அப்போ நேரத்தை அவரை வந்து நிற்க வச்சுட்டு நம்ம வந்து லேட்டாக வந்தோம்னா மிகப்பெரிய தவறு தான் மேடம். அப்போ நேரம் வந்து யாருக்காகவும் காத்துட்டு இருக்காது. உண்மையிலே நேரங்கள் வந்து நேர்மையானவை. நேரத்தை யார் ஒருவன் மதிக்கிறானோ அவன் தான் பெரிய வெற்றியாளராக வருவான் மேடம். இதுதான் உண்மையான விஷயம் madam.
Punctuality is equal to மிகப்பெரிய வெற்றி அப்படின்னு அழகான ஒரு துவக்கம் கொடுத்திருக்கீங்க சார். அடுத்த டிப் எங்களுக்காக என்ன கொடுக்க போறீங்க?
இப்போ மேடம் நம்ம நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேடம், நம்ம ஒருத்தரை என்ன பண்ணுவார் அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவார்னா, இந்த குளிகளை பண்ணுங்க பாரு, உண்மை நான் சொல்லலை அதை பற்றி. இந்த ராகு காலம் யமகண்டம் இப்படிலாம் பார்த்தா சூரியன் பாருங்க மேடம், தன்னுடைய யாருக்காகவும் காத்துட்டு இருக்காரு மேடம். அதிகாலையில் தான் அவர் பாட்டு வந்துடுவார் ஜம்முன்னு. அப்போ நம்மளும் எப்படி இருக்கணும், நம்ம நேரங்களை பார்த்து நம்ம நல்லா உழைக்கணும். 100% நேரத்தை உழைக்கணும். இப்போ நேரத்தை நினச்சிட்டு நம்ம ராகு காலம் யமகண்டம் இது மாதிரி குளிகை இந்த விஷயத்தெல்லாம் ஒரு பக்கத்து இருந்தாலும் நம்ம நேரத்தை பார்த்து என்ன கற்றுக்கணும், நம்ம உழைப்பை தான் கற்றுக்கணும். அப்போ வாழ்க்கையில் நிறைய உழைக்கணும். அந்த விஷயந்தான் வாழ்க்கையில் உங்களை அடுத்த கட்ட நகர்வுக்கே கொண்டு போகும். அப்போ நேரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும்னா எல்லா நேரமும் நல்ல நேரம் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம சொல்லணும். அப்போ இந்த இடத்துல நம்ம ராகு காலம் யமகண்டம்லாம் பார்க்காம, அஷ்டமி நவமி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்காம தினமும் நல்ல நேரம் தான், தினமும் நல்ல நாள் தான் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம உழைக்கும் பொழுது, உங்களுடைய உழைப்பை அதிகப்படுத்தும் போது மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய வெற்றி மேடம்.
சிந்திக்க வைக்கக்கூடிய அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட சொல்லக்கூட நான் கேட்டிருக்கேன். அதாவது சந்திராஷ்டமம் அப்படிங்கிற ஒரு காலகட்டம் வரும், அதுவும் நேரம்னே நம்ம வச்சுப்போமே. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா என்னதான் நம்ம ஓடி ஓடி உழைத்தாலும் கூட உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் கிடைப்பதில்லை அப்படிங்கிறது வந்து பிராக்டிக்கலா நிறைய பேர் ஃபேஸ் பண்ற ஒரு விஷயம் சார். அது குறித்த விளக்கம்.
இப்போ மேடம் நான் தவறாக சொல்ல நினச்சிடாதீங்க மேடம். உண்மையாக நீங்கள் கேட்ட கேள்வி அற்புதமான கேள்வி. நான் சொல்லக்கூடிய பதிலை நான் வந்து மேடம் உண்மையிலே இந்த சந்திராஷ்டமத்தை நான் பார்க்க மாட்டேன் மேடம். ஏன்னா மேடம் இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயம் வந்து யூனிவர்ஸாக இருக்கணும் மேடம். உலகத்துக்கு பொதுவான விஷயமா இருக்கணும். உலகத்தில் எல்லா மக்களும் இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்காங்க, ஆஸ்திரேலியாவில் இருக்காங்க, நிறைய நாட்டில் இருக்காங்க. ஏன் நம்ம நாட்டில் எடுத்துங்க, எல்லா மதத்தினரும் இருக்காங்க. இப்போ நம்ம மட்டும்தான் சந்திராசிரமம் பார்க்குறோம். இதே சந்திராசிரமத்தில் நம்ம வேற மதத்தினரும் இருக்காங்க, அவங்கள யாருமே பார்க்கறது இல்லையே. நம்ம ஏன் இந்த விஷயத்தை பார்க்குறோம்? இது மாதிரி விஷயங்களை நம்மளை நம்பாதவன் தான் மேடம் இந்த மாதிரி விஷயத்தை பார்ப்பான் மேடம். முதல்ல நம்ம தன்னம்பிக்கையோட செயல்படும் மேடம். நம்ம ஒவ்வொரு நாளும் தன்னம்பிக்கை இழந்தவன் தான் மேடம் இந்த மாதிரி விஷயத்தை செயல்படுவான். நான் என்ன பொறுத்த வரைக்கும் மேடம் உண்மையாலும் சொல்கிறேன் மேடம், என் ஜாதகத்தை நான் எடுத்து பார்த்ததில்ல ஒரு தடவை என்னமோ ரெண்டு தடவை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன் மேடம், அவ்வளோதான். அதே மாதிரி இந்த சந்திராஷ்டமம் பார்க்குறதோ இல்லை டெய்லி ராசி பலன் பார்க்குறதோ தயவு செய்து நான் பார்க்கவே மாட்டேன் மேடம். நம்ம இதெல்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி போய் பாருங்க மேடம், நம்ம முன்னோர்களே யாராவது சந்திராஷ்டமம் பார்த்தாங்களா? கிடையவே கிடையாது மேடம். நான் சொல்லக்கூடிய நம்ம இந்து மதத்தை தவறாக சொல்ல நினைக்கிறேன் மேடம். அதாவது ஜோதிடங்கிறது ஒரு உண்மையான பெரிய கடல், நான் தவறே சொல்லலை. அதே நேரத்தில் நம்ம சந்திராஷ்டமம் யாரும் நம்ம முன்னோர்கள் பார்க்கல. உண்மையாலும் பாருங்க, ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி எங்கே போய் பார்த்தாலும் யாரும் சந்திராசிரமெல்லாம் பார்க்கல மேடம். இதுதான் உண்மையான கருத்து. நான் முழுமையாக சந்திராசிரமத்தை பார்க்க மாட்டேன் மேடம்.
அற்புதம் சார். அரண்டவனுக்கு இருண்டதெல்லாம் பேய் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம வந்து அரண்டவர்களா இல்லாம வெற்றியை நோக்கி விரைந்தவர்களாக இருக்கணும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்த டிப் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
யாரிடமும் மேடம் நம்ம பணம் வாங்கி ஏமாற்றக்கூடாது மேடம். நேரத்துக்கு நம்ம பணம் வாங்குவோம் மேடம்.
இப்போ நமக்கு தேவைங்கிறதுக்காக அவர்கிட்ட போய் பணத்தை வந்து என்ன சொல்லி வாங்குவோம், என் குழந்தைக்கு ஃபீஸ் கட்டணும்ப்பா, என் குழந்தைக்கு வந்து என் ஹாஸ்பிட்டல் இருக்காங்கப்பா, நம்ம போய் பணம் வாங்குவோம் மேடம். வாங்கிட்டு அவங்க ஏதோ ஒரு விஷயத்துக்காக பணத்தை வச்சுருப்பாங்க மேடம். அந்த நேரத்துக்கு நம்மளால் பணம் கொடுக்க முடியாது. அப்போ அந்த இடத்துல காலம் வந்து பெரிய விஷயம் மேடம். யாரிடமும் பணம் வாங்கி நம்ம இந்த மாதிரி நேரத்தில் தரேன், இந்த மாதிரி விஷயத்துக்காக தரேன்னு சொல்லி பணத்தை வாங்கிட்டு யாரிடமும் பணம் ஏமாற்றக்கூடாது மேடம். நேரத்திலே இதுதான் மேடம் பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் மேடம், உண்மையான விஷயம் மேடம்.
நிச்சயமா சார், நம்ம வந்து ஒருத்தரை ஏமாத்தினாக்க இந்த பிரபஞ்சம் நாம் ஏமாறுவதற்கான நேரத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம யோசிச்சுட்டு செயல்படணும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்த டிப் எங்களுக்காக என்ன சொல்ல போறீங்க?
இப்போ மேடம் ஒரு 2 பேர் இருப்பாங்க. இப்போ மாப்பிள்ளை நீங்கள் அங்கே வந்துருங்க அப்படிம்பாரு. மாப்பிள்ளை ஆக்சுவலாக வந்திருக்க மாட்டார், வருவார்னு வச்சுங்க, இவர் போயிருக்கவே மாட்டார். அப்போ இந்த இடத்துல மாப்பிள்ளை நான் வந்து உனக்காக ரொம்ப நேரம் நின்னேன் மாப்பிள்ளை, நான் உனக்காக எவ்வளோ நேரம் நின்னேன்னு பெரிய பீடாக விடுவார். ஆனால் கதை சொல்லுவார். யாரிடமும் மேடம் இந்த மாதிரி பொய் சொல்லக்கூடாது மேடம். அப்போ ஒருத்தரை வந்து நிற்க வச்சுட்டு நான் உனக்காக முன்னாடி வரைக்கும் நின்னேன், நான் ஒரு மணி நேரம் உனக்காக காத்திருந்தேன்னு சொல்றதெல்லாம் பெரிய தவறு மேடம். அந்த இடத்துல நேரத்துக்காக யாருமே நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது மேடம். அப்போ பொய் சொன்னால் நம்ம நேரம் என்ன பண்ணணும்னா நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு ஒரு நேரத்தில் நம்ம ஒரு இடத்துல போய் நிற்கல, இதே விஷயத்த நமக்கு ஒரு ஆள் சொல்லி காட்டுவான்.
ரிப்பீட்டு அப்படிங்கிற மாதிரி.
இதுதான் மேடம் உண்மையான விஷயத்தை சொல்ல மேடம். நம்ம எந்த இடத்துலையுமே இந்த மாதிரி விஷயத்தை நம்ம செய்யவே கூடாது மேடம்.
நிச்சயமா சார், அனைவரும் சிந்திக்க வேண்டிய அற்புதமான ஒரு விளக்கம் சொன்னீங்க. அடுத்த டிப் என்ன கொடுக்க போறீங்க?
இப்போ மேடம் நம்ம எல்லாருமே மேடம் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் குழந்தைகளாக இருக்கட்டும் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க இன்றைக்கினா உழைக்கணும் மேடம். இப்போ யாருமே இப்போ குழந்தைகள் வந்து படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க படிக்கிற நேரத்தில் படிக்கணும். இப்போ கணவன் வந்து உழைக்கிற நேரத்தில் உழைக்கணும், மனைவி வந்து நம்ம சமைக்கிற நேரத்தில் சமைக்கணும். எல்லாமே நேரம், அதான் நொடி துல்லியமாக நடக்குது. நம்ம மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் இறைவன் வந்து நமக்கு ஏட்டில் எழுதி வச்சுட்டான் மேடம். நம்ம இப்போ தான் பிறக்க போகிறோம், நம்ம தான் இப்போ தான் இறக்க போகிறோம்னு தெரியும். நம்ம பிறந்து இறக்க போகிற விஷயத்தில் நேரத்தை எப்படி நம்ம செலவு பண்ணணும் வாழ்க்கையில் பாருங்க மேடம். நம்ம இளமை காலத்தில் ஒரு 10 வருடம் நம்ம என்ன பண்ணுறோம், தூங்கியே கழிச்சிருவோம் மேடம். குழந்தை பருவத்தில் ஒரு 10 வருடம் பேர் மேடம். அதே மாதிரி ஒரு ஜாலியான பருவத்தில் ஒரு 10 வருஷம் பேர் மேடம். முதியோர் வயசில் ஒரு 10 வருடம் பேரும். வாழக்கூடிய நாள் ஒரு 20 வருடம் தான் மேடம் வாழ போகிறோம். அந்த 20 வருடம்னா பாருங்க மேடம், 365 × 20 பண்ணால் 7000 நாள் தான் மேடம். இந்த 7000 நாள் வாழ்றதுல நம்மளுடைய மனைவியை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும் மேடம். அதாவது வாழக்கூடிய வாழ்க்கையில் மனைவியை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும், மனைவியை வந்து அதே மாதிரி கணவனையும் ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும். அப்போ நேரத்தை வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் புரிதலோட வாழ்க்கை வாழும்பொழுது ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்க மனைவியை சூப்பராக வச்சுருந்தா போதுங்களா, கணவனை சூப்பராக வச்சுருந்தா போதுங்களா? எல்லாரையுமே பெற்றோர்களையும் நல்லா வச்சுக்கணும், குழந்தைகளையும் நல்லா வச்சுட்டு வாழ்கிற நாளில் நம்ம வாழக்கூடிய அந்த 7000 நாட்கள் தான் நம்ம வாழ்க்கை. அந்த 7000 நாட்களில் நம்ம பிறருக்கு ஏதாவது கொடுக்கணும் மேடம். நம்ம நேரத்தில் நம்ம சம்பாதிக்கணும், பல கோடி சம்பாரித்து வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை மேடம். பிறருக்கு நம்ம கொடுக்கும் பொழுது நம்ம நேரத்தில் நிறையா கொடுக்கும் பொழுது நமக்கு 100 மடங்கு பிரபஞ்சம் நல்ல விஷயத்தை கொடுக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நேரத்தை யார் குறித்த அறிவு இருக்கோ அவன் தான் மிகப்பெரிய வெற்றியாளர். உண்மையிலே சொல்கிற நேரங்கிறது மிகப்பெரிய விஷயம். நேரம் நேர்மையானது. நேர்மை நேரம் வந்து யாருக்காகவும் காத்துட்டு இருக்கிறது. உண்மையான விஷயத்த சொல்கிறேன் மேடம்.
அற்புதமான விளக்கம் சார். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அன்றி வேறொன்று யாமறியேன் பராபரமே அப்படின்னு மகிழ்வித்து மகிழுங்கப்பா, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா வாழணும் அப்படின்னு அழகான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க சார். அடுத்த டிப் எங்களுக்காக நேரம் குறித்து என்ன சொல்ல போறீங்க?
இப்போ மேடம், இப்போ ஒவ்வொருத்தரும் பாருங்க மேடம், ஒரு விஷயத்தில் பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் இப்போ நம்ம இளமை பருவத்தில் இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு பெண் வந்து காத்தலங்காட்டி தூங்கி எழுந்துச்சு வரங்காட்டி, அதாவது தன்னுடைய அவன் மனதில் இருக்கக்கூடிய பெண்ணுக்காக ஒரு ஆண் வந்து காத்து கிடப்பான். அதாவது பெண் வந்து வரங்காட்டியும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ வந்து இவர் வந்து காத்து கிடப்பார். இதே பெண்ணை அவர் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயத்தை பாருங்க, அப்படியே உல்டாவாக நடக்கும். அப்போ இதில் தான் நம்ம பெண்களும் கவனிக்கணும், ஆண்களும் கவனிக்கணும் மேடம். இப்போ நான் வந்து இளமையில் உள்ள அதாவது நண்பர்களுக்காக சொல்கிறேன், அந்த நேரத்தை அவர் வீணாக்கி அந்த இடத்துல அவரை காக்க வச்சு அந்த பெண்ணை பார்த்து பேசுகிறாரு. அந்த பெண்ணையே திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ஒரு மாதம் கழிச்சு என்ன நடக்கணும் அப்படியே உல்டாவாக நடக்கும் மேடம். அப்போ நேரம் பார்த்துக்க மேடம், முதல்ல செஞ்ச விஷயத்த இப்போ எப்படி மாற்றி செய்ய வைக்கிறீங்கிற ஒரு விஷயத்தை தெரிஞ்சுங்க. எப்பயுமே நேரத்தை வந்து அதாவது வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா வாழ்க்கையில் ஒரு காலத்துலையும் முன்னேற முடியாது. முதல்ல செஞ்ச விஷயம் பின்னாடி அப்படி பிரதிபலனாக மாற்றி அமைச்சிடும். அதனால் யாராக இருந்தாலும் சரி, எந்த விஷயத்துக்குமே நேரத்தை வந்து தேவையில்லாமல் செலவு பண்ணாதீங்க. நேரத்தை நல்ல நேரமாக பயன்படுத்துங்க. எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். வாழ்க்கையில் நம்ம பிறந்ததே மனிதராக பிறந்த பிறப்பே அற்புதமான பிறப்பு. உங்கள் உடல் உங்களை பாருங்க, நீங்கள் தூங்கும் பொழுது சுவாச காற்று அது பாட்டு சுவாசிக்குது. நீங்கள் பாருங்க, சாப்பிட்டதுக்கு அப்புறம் பாருங்க, அது பாட்டு ஜீரணம் ஆகுது. காத்தலங்காட்டி மலம் கழிக்கிறோம். உண்மையால தன்னுடைய உடம்பு தன்னுடைய வேலைகளை சரியாக பார்க்கிறது. ஆனால் மனிதன் நேரத்தை சொல்லி பிறரிட சொல்லி நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லி உழைக்க மறந்ததுனால நிறைய விஷயங்கள்ல மாட்டிக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில நம்ம உடலை வச்சே மிகப்பெரிய லெவலில் எல்லா விஷயத்தையும் கற்றுக்கலாம். இதுதான் உண்மை மேடம். நம்மளுடைய மூளை பாருங்க, நம்மளுடைய நரம்புகள் பாருங்க, தன்னுடைய வேலை சரியா பார்க்குது. இப்போ ராகு காலம்னா பார்க்காம இருக்குமா, இல்லை யமகண்டனா பார்க்காம இருக்குமா? இதுதான் பார்க்கணும். வாழ்க்கையில எல்லாரும் நல்லா இருப்போம், தன்னம்பிக்கையோட இருங்க. நம்ம நேரம் வேணும்னா நம்ம உடலை வச்சே நம்ம நேரத்தை பார்த்துக்கலாம். இதுதான் உண்மையான விஷயம் மேடம்.
அற்புதமான விளக்கம் சார். அப்துல் கலாம் ஐயா சொன்ன வரிகள் தான் ஞாபகத்துக்கு வருது. நேரம் நேரம்னு போய் நிக்காதப்பா, இந்த உலகம் சுழன்று கொண்டிருக்கும் வரை அனைத்து நேரமும் நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லுவாரு. அழகான ஒரு விளக்கங்கள் எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார், மிக்க நன்றி.
இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
என்னங்க நேரம் குறித்த சூப்பரான விளக்கங்கள் சார் நமக்காகவே பகிர்ந்துக்கிட்டார் இல்லையா? இதே மாதிரி வேற ஒரு அற்புதமான தலைப்போடு அடுத்த நிகழ்ச்சியில நானும் சாரும் சேர்ந்து வந்து உங்களை சந்திக்கிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள்.